Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ சீசனில் இருக்கிற குண்டு மல்லியை இந்த மாதிரி வந்து மாலை மாதிரி எப்படி கட்டுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது ஜென்ரலாக நம்ம வந்து கோத்து இந்த மாதிரி மாலை மாதிரி எடுத்துகிட்டு வருவோம் வீட்டில். இப்போ நான் அதை எப்படி கட்டுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிள் டெக்னிக் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். இடையிடையே ஒரு மொட்டு ஒன்று வச்சுருக்கேன். அது என்ன மொட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரளிப்பூ இல்லை கஸ்தூரி பூ, இது எந்த பூன்னு எனக்கு தெரியல. பட் இந்த செடியில இருந்தால் நான் அந்த ஒரு மொட்டு எடுத்திருந்தேன். இது வந்து கொஞ்சம் பாய்சனஸ்ன்றாங்க. ஸோ நீங்கள் கட்டும் போது கேர்ஃபுல்லாக கட்டுங்க. கட்டி முடித்த பிறகும் நீங்கள் வந்து மறக்காமல் வந்து கை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்காகவே வந்து இது பறிக்கிற வீடியோவை நான் இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன்.
ஸோ பூ வந்து நல்லா மொட்டாக இருக்கணும், காம்பும் கொஞ்சம் நீளமாக இருக்கணும். இப்போ எடுக்கிற மல்லி அண்ட் இந்த அரளிப்பூ, இந்த கஸ்தூரி பூ வந்து இந்த அடுக்கு கஸ்தூரி பூ மாதிரி இருக்குது. அதோட மொட்டு வந்து கொஞ்சம் இதழ் வந்து வெளியே வந்திருக்கும். இந்த மொட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஒத்த இதழ் கொண்ட கஸ்தூரி பூ. ஸோ இப்போ நம்ம வந்து எந்த நூல் எடுக்கிறோமோ இல்லை நார் எதுவாக இருந்தாலுமே வந்து நான் வந்து இதில் ரெண்டு மெத்தட் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட்டு மெத்தடில் நூலை வந்து நம்ம லெஃப்ட்டு கைக்குள்ளே, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த மாதிரி கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம நார்மலாக பூக்கட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கட்டி பார்த்தேன். இப்போ இப்படி கட்டும்போது நம்மளுக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு கட்டும்போது இல்லை பேசிக் டெக்னிக் என்னென்னா, மொதல் வாட்டி இந்த மாதிரி கட்டிட்டு இதை வந்து திருப்பிட்டு அடுத்த செட்டு நம்ம வந்து பூ வைக்கணும். அப்படி வைக்கும் போது நம்ம வந்து க்ராஸாக வச்சு கட்டணும். இந்த மாதிரி கட்டும் போது நம்மளுக்கு நிச்சயமாக நூல் வந்து தடிசாக இருக்கவே கூடாது. நம்ம என்ன தான் தண்ணி தொட்டு பண்ணாலும் இந்த மாதிரி நம்ம கடைகளில் நார்மலாக வைக்கிற பூ கட்டுற நூலில் வந்து நம்மளால் கட்டவே முடியல.
நான் தண்ணி தொட்டுமே கட்டி பார்த்தேன், பட் அது வேலைக்காகலை. ஏன்னா இந்த மாதிரி நூல்லாம் தண்ணி நம்ம தொட்டு கட்ட கட்ட அது என்னென்னா உறிஞ்சி இன்னும் தான் கொஞ்சம் திக்னஸ் வந்து அதிகமாகுது. ஸோ இந்த டெக்னிக்கில் வந்து கட்ட முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நம்ம நார்மலாக துணி தைக்கிற நூல் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து 4 சுத்தாக சுற்றிக்கிட்டேன். அதாவது 4 ஸ்ட்ரிங்ஸ் எடுத்துட்டேன். அதில் அந்த ஸ்ட்ரிங்ஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு 2 பேட்ச் வந்து நான் வந்து செட்டு வந்து நார்மலாக நம்ம எப்படி நார்மலாக ஒரு பூ கட்டுவோமோ அந்த மாதிரி கட்டி எடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம லெஃப்ட் சைடில் வந்து எந்த நூலும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஃபஸ்ட்டு 2 செட்டு வந்து 2 செட்டு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு செட்டு கூட இருக்கலாம். அந்த பூவை வந்து இப்போ நான் வந்து ரிவர்ஸ் பண்ண மாதிரி நீங்கள் வந்து ரிவர்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ரிவர்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த செட்டு நம்ம வைக்கும்போது இப்போ நான் வைக்கிற மாதிரியே வச்சுட்டு இப்போ நார்மலாக ஒரு ட்விஸ்ட் போடுறோம். ஸோ இப்போ ட்விஸ்ட் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கேப் வந்து நம்ம நிச்சயமாக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஒரு 0.5 சென்டிமீட்டர் வந்து கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்பில் இப்போ நார்மலாக பூவை இந்த மாதிரி நான் சுற்றின மாதிரி சுற்றிட்டு அந்த கேப்பை வந்து நம்ம அந்த இப்போ சுற்றின பூவை வச்சு நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி ஃபஸ்ட்டு செட்டு பூ கிட்ட எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு
இந்த மாதிரி நம்ம நாட் போடும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து க்ராஸ் இல்லைன்னா ஒரு ப்ளஸ் ஷேப்பில் வச்சு தான் நம்ம வந்து நாட் போடணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு பண்ணுறதுனால அது வந்து ஸ்லோவாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும் க்ராஸ் ஆர் ப்ளஸ் ஷேப்பில் இருக்கும். இதை நீங்கள் அடுத்த இது நீங்கள் கட்ட கட்ட வந்து நம்மளுக்கு வந்து ப்ராக்டிஸில் வந்து இது வந்து ஈஸியாகவே வந்துடும். இப்போ நார்மலாக ஒரு பூ கட்டுறதுக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி கொஞ்சம் கஷ்டப்படுவோமோ, அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ இந்த மாதிரி கட்ட கட்ட நம்மளுக்கு வந்து ஒரு மாலை மாதிரி அழகாக வந்து நம்மளுக்கு வந்து அந்த லுக் வந்து கிடைக்கும் கடைசியில். இதுக்கு இடையிடையே நான் வந்து அங்கங்கே இந்த முக்கை வந்து வச்சு கட்டுறேன். அதாவது இந்த அரளி பூவோட மொட்டு, அரளியா கஸ்தூரியான்னு தெரியல, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மொட்டை வந்து நான் வந்து இடையிடையே வச்சு கட்டுறேன். நீங்கள் மேலே கீழே வச்சு கட்டுங்க. நான் இது வந்து ஃபஸ்ட் அட்டம் பண்ணேன். மேலே மட்டும் வச்சா என்ன ஆகிடுதுன்னா, நம்மளுக்கு ஆன் the whole சுற்றி பார்க்கும்போது ஒரு இடத்துல மட்டும்தான் பூ இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் மேலே கீழே வச்சு கட்டினீங்க, இல்லை இந்த பூவுமே வந்து நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி இப்போது நம்ம குண்டு மல்லி எப்படி நம்ம வச்சு ஒரு மாலை ஷேப்புக்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும்னு கட்டுறோமோ அதே மாதிரி இந்த பூக்கும் நீங்கள் பண்ணிங்கன்னா அது சுற்றி நம்மளுக்கு வந்து அழகாக வந்து கிடைக்கும். அண்ட் இந்த பூவுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வாட மாட்டேங்குது. ஸோ அது வந்து இதுக்கு இருக்கிற அட்வான்டேஜ். ஸோ நம்ம மல்லி எவ்வளோ நேரம் நம்ம வந்து ப்ரொலாங்டாக வைக்கிறோமோ அதே அளவுக்கு இந்த பூவுமே நம்ம வந்து அந்த மல்லி மாலையில் வந்து நம்மளுக்கு வந்து ஆறாமல் இருக்குது, சாரி வாடாமல் இருக்குது. ஸோ பூ பூத்துருச்சுன்னா இந்த பிரச்சனை இருக்குது. அந்த இதழ் வந்து விரிஞ்சிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த ட்விஸ்ட் பண்ணும் போதும் சரி, அந்த க்ராஸ் ஷேப்பில் வைக்கும் போதும் சரி, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. அதனால் பூ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மொட்டாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு வந்து கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அண்ட் மோரோவர் வந்து பூவோட காம்பு வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதை வச்சு நிறைய வேலை பண்ணுவோம். அந்த சுற்றுறது ஃபஸ்ட்டு செட்டுக்கிட்ட நான் எப்படி செகண்ட் செட்டை சுற்றி எடுத்துகிட்டு போனேன். ஸோ அந்த சுற்றுறதுக்கும் சரி, க்ராஸ் ஷேப்பில் வைக்கிறதுக்கும் சரி, பூவோட காம்பு வந்து நிச்சயமாக வந்து நீளமாக இருக்கணும். ஆக்சுவலி இப்போ கட்டி முடிச்சு பார்த்தா நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். அழகாக ஒரு மாலை மாதிரி இருக்கும். காம்பு கொஞ்சம் நீளமாக இருந்ததுன்னா இந்த ஒரு பஞ்சே வந்து நல்லா பெருசாக இருக்கும் திக்னஸ்ஸு. அண்ட் பூ வந்து பூத்துடுச்சு. நான் சொன்ன மாதிரி மொட்டாக இருந்ததுன்னா அதோட ஷேப் வந்து உங்களுக்கு நல்லா ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும். இப்போது கட்டுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கோத்துக்கலாம். கோத்துக்கிறது ஈஸி தான். ஸோ இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நான் இப்போ ஊசியில் எப்படி நான் வந்து இந்த பூவை கோக்குறேனோ அதே மாதிரி நீங்கள் கோத்துக்கிட்டு இடையிடையே இந்த அரளி மொட்டை வந்து அங்கங்கங்கே வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லுக் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை எந்த காம்பினேஷன் சாரீ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இப்போ பிங்க் கலருக்கும் இது நல்லா போகும், ரெட் கலருக்கும் இது நல்லா போகும். இந்த லுக் வந்து அழகாக இருக்கும். அண்ட் நீங்கள் கோக்கும் போது எப்போவுமே வந்து ஊசி வந்து கொஞ்சம் லாங்காக எடுத்துக்கணும். ஜட ஊசின்னு கேட்டால் ஸ்டேஷ்னரி ஷாப்ஸ்லலாம் விற்கும். கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் அந்த ஊசி. ஸோ கோத்த பிறகு இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாடுறதும் கொஞ்சம் டைம் எடுக்கும் பூ கிட்ட கிட்ட இருக்கிறதுனால. அண்டு நான் வந்து இந்த அரளி மொட்டை வந்து கொஞ்சம் தூர தூரமாக வச்சுட்டேன். நீங்கள் ரொம்ப கிட்ட கிட்ட வச்சிங்கன்னா இன்னுமே வந்து லுக் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த ஐடியா பிடிச்சதுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பூ வந்து பூத்த பிறகு இப்படி தான் இருந்தது. ரொம்ப பஞ்சாக அழகாக இருந்தது. கொஞ்சம் வச்சாலே நல்லா நிறைஞ்சு இருந்தது. ஆப்வியஸாக கொஞ்சம் கட்டுறதுக்கு வந்து டைம் எடுக்கும். நீங்கள் பழக பழக ப்ராக்டிஸ் ஆக ஆக இது ஈஸியாகவே இருக்கும்.